பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியை விட்டு நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் விலக போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி இப்ப முதல் முறையா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே ஒரு சில விஷயத்த வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர்ற பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில பல சர்ச்சையான கேள்விகளை மட்டும்தான் இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா ஒரு கண்டஸ்டன்ட் கூட தகுதியான கண்டஸ்டன்டே இல்ல அப்படிங்கிற மாதிரியும் பல கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேம் ஆடுறதை தவிர மத்த தப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு அதிகமா வைக்கப்பட்டுட்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதை எதை பத்தியும் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பெருசா கண்டுக்கவே மாட்டாரு. இன்னும் சொல்ல போனா அவர் முன்னாடியே சில கண்டஸ்டன்ட் ரொம்பவே மோசமா நடந்துக்கிறாங்க, அதை கூட அவரு சரியா கண்டிக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல கொஞ்சம் கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது சடனா நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பிக்பாஸ் சீசன் 9ல இருந்து விலக போறதாகவும் அவருக்கு பதிலா வேற ஒருத்தர் தான் இனிமே ஹோஸ்ட் பண்ண போறதாகவும் சில செய்திகள் பரவிட்டு வருது. இந்த நிலையில இப்ப இத பத்தி நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, பிக்பாஸ் சீசன் 9ல இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் நடக்காத பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. குறிப்பா இந்த சீசனோட டிஆர்பி தான் இவ்வளவு சீசன்ல வந்த மிக மோசமான டிஆர்பி. ஆனா அதே சமயத்துல இந்த சீசன்ல சில நல்ல விஷயங்களும் இருக்கு. பல கண்டஸ்டன்ட் ரொம்பவே இயல்பா இருக்காங்க. அது கண்டிப்பா இந்த சீசனுக்கு போக போக நல்ல பேரையும் புகழையும் உருவாக்கி கொடுக்கும். ஆனா சில பேர் மக்கள் முகம் சுளிக்கிற மாதிரி பண்றாங்க. அதை இனி வர்ற எபிசோட்ல அதிகமா இருக்காது. அதே மாதிரி நான் இந்த சீசனை விட்டு விலக போறேன் அப்படின்னு எல்லாம் சில செய்திகள் போகுது. அதெல்லாம் உண்மையில இது வரைக்கும் போனதை விட்டுருங்க. இனி வர எபிசோட்ல கண்டிப்பா பல விஷயங்கள் மாறும். ரசிகர்களாகிய உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீசனா மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி எப்படி போகுது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.